இனிய வணக்கம் நண்பர்களே. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாகட்டுங்க. இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நாம் நினைத்த வேண்டிய வரங்களை உடனே நிறைவேற்றி வைக்கக்கூடிய ஆடிப்பூர நாளில் பெண்கள் எப்படி வழிபடுவது, உங்கள் வீட்டில் நீங்கள் ஆடிப்பூர நாளில் எப்படி தெய்வ வழிபாடு மேற்கொள்வதுன்னு தெரிஞ்சுக்கலாம். மேலும் இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்குமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த ஒரு பதிவை ஷேர் பண்ணுங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். ஆடி மாதத்தினா அம்மனுக்கு உகந்த மாதமாக இருக்குதுங்க. அவற்றிலும் ஒன்றாக திகழ்வது தாங்க இந்த ஆடிப்பூரம். ஆடி போகிறனால அனைத்து அம்மன் ஆலயங்களும் பார்த்தீங்கன்னா அம்மனுக்காக வளையல் சாற்றி சீமந்த வைபோகம் நடத்துவாங்களா. அம்மனுக்கு மட்டும் இல்லைங்க, ஆண்டாளுக்கு இது ஒரு உகந்த நாளாக இருக்குது. ஏன்னா ஆண்டாள் தாங்க அவதரித்த நாளாக தான் இந்த நாளை நம்ம கொண்டாடுறோம். ஆக மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஆடிப்பூரம் பெண் தெய்வ வழிபாட்டிற்கு சிறப்பான பலன்களாக அமையுங்க. அப்படிப்பட்ட நாளை நீங்கள் அம்மனை நினைத்து எந்த மந்திரத்தை கூறி நீங்கள் கேட்ட வரம் கிடைக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அம்மனை வழிபாடு செய்பவங்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளும் உண்டாகணும்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட அம்மனுக்கு உகந்த நாளாகவும் உகந்த மாதமாகவும் இருக்கக்கூடிய இந்த நாளை நாம் எப்படி வழிபாடு செய்யணும், செய்யும்போது அதற்குரிய பலன் பார்த்தீங்கன்னா நமக்கு பல மடங்கு கிடைக்கும்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே நீங்கள் அம்மன் வழிபாட்டிற்கு பல விதமான வழிமுறைகளை பின்பற்றுவீங்க. அதிலும் சிறப்பு மிகுந்த நாட்கள் வழிமுறைகள் பின்பற்றக்கூடிய பலரும் இருக்கிறீங்கல்ல. இவற்றோடு சேர்ந்து நீங்கள் பலரும் அம்மனுக்குரிய மந்திரத்தை உச்சாடனம் செய்து வழிபாடு செய்வீங்க. அப்படி செய்யக்கூடிய மந்திர வழிபாடு மிகவும் சிறப்பு மிகுந்ததாக சொல்வாங்க. இந்த ஆடி மாதத்துல வரக்கூடிய பூர நட்சத்திர நாளை நீங்க அம்மனுக்குரிய எந்த மந்திரத்தை கூடி வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை தேடி தருதுன்னு பார்க்கலாம். இந்த மந்திர வழிபாட்டை பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் 28ஆம் தேதி திங்கட்கிழமையில நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரம்னு 3 மணியிலிருந்து இரவு 8 மணிக்குள்ள எப்பொழுது வேண்டுமானாலும் நீங்கள் இந்த ஒரு மந்திரத்தை சொல்லலாங்க. ராகு காலம், யமகண்டம் மற்றும் பார்க்க வேண்டிய அவசியம் கூட இல்லை. அம்மனை நீங்கள் மனதார நினைத்து கொண்டு நாம் செய்தாலே போதுங்க, நமக்கு நல்லதே தான் நடக்கும். இந்த மந்திர வழிபாட்டிற்கு எந்த வித சாஸ்திர சம்பிரதாயமும் தேவையில்லைங்க. அதே போல் இந்த மந்திர வழிபாட்டை செய்பவங்க சுத்தமாக இருக்க வேண்டும், அசைவத்தை தவிர்த்துக்கோங்க. ஏன்னா இந்த மந்திரத்தில் பீஜ வார்த்தைகள் சேர்ந்திருக்குது. இந்த மந்திரத்தை நீங்கள் வீட்டில் கூட கூறலாம், ஆலயத்தில் அமர்ந்து கொண்டு கூட சொல்லலாம், வேலை செய்யும் இடத்துல கூட நீங்கள் சொல்லலாங்க, நின்று கொண்டு கூட சொல்லலாம், அமர்ந்து கொண்டு கூட சொல்லலாம். எந்த திசையை பார்த்து வேண்டுமானாலும் இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் சொல்லி வழிபடலாங்க.
முதல்ல நீங்கள் பெண் தெய்வங்களின் தங்களுக்கு எந்த தெய்வம் இஷ்ட தெய்வமாக இருக்குதோ அவரை மனதார நீங்கள் நினைத்து கொண்டு உங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேறணும், அது நிறைவேறி தருமாறு வேண்டிக்கோங்க மனதார. பிறகு பார்த்தீங்கன்னா அம்மனுடைய 1008 நாமங்களில் ஒன்றாக திகழக்கூடிய இந்த ஒரு மந்திரத்தை முழு மனதோடு குறைந்தபட்சமாக பார்த்தீங்கன்னா 15 நிமிடம் கூறினா கூட போதுங்க. பிறகு திரும்பவும் நீங்கள் அம்மனை மனதார நினைத்து கொண்டு உங்களுடைய வேண்டுதலை முன்வைத்து வழிபாட்டை நிறைவு செய்துக்கலாம். இந்த முறையில் ஆடிப்பூர நாளை நீங்கள் செய்யும்போது அம்மனுடைய அருளால் விரைவிலேயே நீங்கள் கேட்ட வரம் உங்களுக்கு கிடைத்திடுங்க. ஓம் ஸ்ரீ ஹ்ரீம் ஹைம் மந்த்ரோ ஸ்ரீ லலிதாம்பிகே நமக என்ற ஒரு மந்திரத்தை நீங்கள் அம்மனுக்கு உகந்த ஆடிப்பூர நாளில் ஆலயத்துக்கு சென்று அம்மனை வழிபாடு செய்வதோடு இந்த ஒரு மந்திர வழிபாட்டையும் சேர்த்து செய்வதால நீங்க கேட்ட வரம் விரைவில் கிடைத்திடுங்க. மாதம் பார்த்தீங்கன்னா அம்மனுக்குரிய மாதமாக இருக்குது. இந்த மாதத்துல வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் அம்மனை வழிபாடு செய்வதால ஒரு உகந்த நாளுன்னே அமைய சொல்லலாம். அப்படிப்பட்ட ஆடி மாதத்துல வரக்கூடிய ஆடிப்பூர நாள் தாங்க ஆண்டாள் அவதரித்த நாள்னு நமக்கு தெரியும். இந்த நாளில் நாம் ஆண்டாளை வழிபாடு செய்யும்போது ஆண்டாளுடைய அருளால் நமக்கு சகல காரியங்களும் பார்த்தீங்கன்னா வெற்றியாக உண்டாகும். இந்த நாளில் நீங்கள் உங்களுடைய வீட்டில் இருந்தபடியே எளிமையான முறையில் எப்படி ஆண்டாளை வழிபடுவதுன்னு தெரிஞ்சுக்கலாங்க. அந்த சுடற்கொடியாள் என கூறக்கூடியவள் தாங்க ஆண்டாள். ஆண்டாள் என்றதுமே பலருக்கும் நம்முடைய நினைவுக்கு வருவது மார்கழி மாதம் தான் ஞாபகத்தில் அதிகமாக வரும். எந்த அளவிற்கு நம்ம மார்கழி மாதத்தில் ஆண்டாளுடைய திருப்பாவை பாடி வழிபாடு செய்யறோமோ அந்த அளவுக்கு தாங்க ஆண்டாள் அவதரித்த ஆடி மாதத்துல பூர நட்சத்திர நாளில் ஆண்டாளை நாம வழிபாடு செய்யணும். அன்றைய தினத்துல நீங்க ஆண்டாளை வழிபாடு செய்யும் போது வீட்டில் தடைபட்டு இருக்கக்கூடிய சுப காரியங்கள் அனைத்தும் தடையில்லாம நடைபெற ஆரம்பிக்குங்க. தொட்ட காரியங்கள் அனைத்திலும் வெற்றிகள் பெற முடியும்னே சொல்லலாம். ஜூலை மாதம் 28ஆம் தேதி திங்கட்கிழமையில தாங்க aadipooram வந்திருக்கு. இன்றைய நாளை நீங்க ராகு காலம் யமகண்ட நேரத்தை தவிர்த்து நல்ல நேரம் பார்த்து வீட்டிலேயே நீங்க ஆண்டாள் வழிபாட்டை மேற்கொள்ளலாம். வீட்டில் நீங்க ஆண்டாள் படம் இருக்கும் பட்சத்துல அந்த படத்தை நீங்க சுத்தம் செய்து சந்தன குங்குமம் வைத்து தயார் செய்து வச்சுக்கோங்க. ஒரு மணி பலகையை வைத்து அதில் நீங்க பச்சரிசி மாவினால கோலம் முதல்ல போட்டுக்கோங்க. அந்த கோலத்திற்கு மேலே தான் நீங்க ஆண்டாளுடைய படத்தை வைக்கணும். ஆண்டாளுக்கு மலர்கள் என்பது ரொம்பவே பிடிக்குமா. அதிலும் பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூ மிகவும் பிடித்த மலர்னே சொல்லலாம். மல்லிகை பூவையே நீங்க மாலையாக தொடுத்து ஆண்டாளின் படத்திற்கு சாற்றி வழிபடுங்க. அதே போல வளையலையும் வாங்கி அதையும் மாலையாக தொடுத்து கூட ஆண்டாளுக்கு நீங்க சாற்றி வழிபடலாம். வளையலை மாலையாக தொடுக்க முடியலனா கூட பட்சத்தில் ஆண்டாள் படத்திற்கு முன்பாக கூட வளையலை வைத்து வழிபடுங்க. இதோடு நீங்கள் மருதாணி, மஞ்சள், குங்குமம்னு பழங்கள், வெற்றிலை பாக்குன்னு வைத்து வழிபடலாம். பிறகு ஆண்டாளுக்கு நீங்கள் அக்கறை வடி சாலைன்னு நெய்வேத்தியமாக வைத்து வழிபடுங்க. இப்பொழுது பார்த்தீங்கன்னா கையில் உதிரி பூக்களை முதல்ல எடுத்துக்கோங்க. ஆண்டாளுடைய இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் 108 முறை கூறி அர்ச்சனை செய்து வழிபடுங்க. ஓம் நமோ கோதை நாச்சியார் நமோ நம என்ற மந்திரத்தை நீங்கள் சொல்லி வழிபடணும். அர்ச்சனை செய்து முடிந்த பிறகு நீங்கள் கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி வழிபாட்டை நீங்கள் இப்போது நிறைவு செய்துக்கலாங்க. வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய சுமங்கலி பெண்கள் ஒருவரையாவது அல்லைன்னா ஒற்றைப்படை எண்ணிக்கையில வீட்டிற்கு நீங்கள் அழைத்து வந்து ஆண்டாளுக்கு முன்பாக வைத்திருந்த மலர்கள், வளையல், மருதாணி, அக்கறை வடிசல், பழங்கள்னு தந்து அவர்களிடம் ஆசீர்வாதம் பெற்றுக்கோங்க. இப்படி நீங்கள் செய்வதன் மூலம் பார்த்தீங்கன்னா ஆண்டாளுடைய அருளை நீங்கள் பரிபூரணமாக பெறுவதோடு நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்திலுமே உங்களுக்கு வெற்றியாக உண்டாகுங்க. ஆடிப்பூர நாளில் நீங்கள் பூஜை அறையில் ஒரு மனைப்பலகை எடுத்து அதன் மீது நீங்கள் கோலமிட்டு சிவப்பு நிற துணி விரித்துக்கோங்க. அம்மன் படம் இல்லைன்னா விக்கிரகம் இருந்தால் அதை எடுத்து வச்சுக்கோங்க. அம்பாளை வீட்டில் எழுந்தருளி இருப்பதாக நினைத்து நீங்கள் சந்தனம், மஞ்சள், குங்குமம் வைத்து அலங்கார மலர்களால் அலங்கரித்துக்கோங்க. வளையல்கள் மாலைகை கட்டி கூட போட்டு வழிபடலாம். இல்லைன்னா ஏதாவது ஒரு இனிப்பை நெய்வேத்தியமாக படைத்து வழிபடுங்க. சந்தனம் குங்குமம் தொட்டு வைத்து பன்னீர் தெளித்து அச்சதை அரிசி தூவி நலுங்கு வைப்பது போல நீங்கள் அம்மனுக்கு நலுங்கு வைத்து வழிபடுங்க. பிறகு நீங்கள் அம்மனுக்குரிய மந்திரங்களை சொல்லி வழிபடலாங்க. பிறகு தீபதூப ஆராதனை காட்டி எங்கிருந்து எடுத்தோமோ மீண்டும் அங்கேயே அம்பாளின் படம் இல்லைன்னா விக்கிரகத்தை வைத்திடுங்க. இந்த ஆடிப்புறத்தில் வழிபடுவதால் திருமணம், குழந்தை வர வேண்டுன்னு, யாருக்காவது குழந்தை பிறக்க வேண்டுன்னு அந்த பெண்ணை அம்மனின் படம் வைத்து பூஜை செய்த மனையில் நீங்கள் அமர வைத்து அவர்களுக்கு நீங்கள் வளைகாப்பு நடத்துவது போல நலுங்கு வைத்து வளையல் அணிவித்திடுங்க. பிறகு பூஜை அறைக்கு சென்று நீங்கள் அம்மனின் விரைவில் வளைகாப்பு வளையல் அணிந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை தரும்படி வேண்டிக்கோங்க. அதே போல் நீங்கள் திருமணம் நடக்க வேண்டும்னு நலுங்கு வைத்து வழிபடுங்க. இப்படி நீங்கள் வழிபட்டா விரைவில் உங்களுக்கு குழந்தை வரமும் திருமண வரமும் கிடைத்திடுங்க. திருமணம், குழந்தை அனைத்தும் உள்ளதுன்னு வழிபாட்டிற்கான நேரத்தில் இதே போல் நீங்கள் அம்மனுக்கு நலுங்கு வைத்து வழிபடலாம். கோவிலுக்கு வளையல் வாங்கி கூட இந்த நாளில் கொடுத்துடுங்க. இல்லைன்னா கோவிலுக்கு வருபவங்களுக்கு கூட உங்களுடைய கையால் வளையல் வாங்கி கொடுக்கலாம். ஆடிப்பூரம் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு ஜூலை 28ஆம் தேதி திங்கட்கிழமையில அமைந்திருக்கு. ஜூலை 27ஆம் தேதி மாலை 6:55 மணிக்கு துவங்கி ஜூலை 28ஆம் தேதி இரவு 8 மணி வரை பூரம் நட்சத்திரம் இருக்குதுங்க.
நாக சதுர்த்தியும் கூட இந்த நாளை நீங்கள் விநாயகரையும் நாக தேவதையும் கூட வழிபடுவது சிறப்பான பலனை தேடித்தரும். ஆடிப்பூரம் திங்கட்கிழமையில வருவதால் நீங்கள் காலை 7:30 முதல் 9 மணி வரை ராகு காலமும், காலை 10:30 முதல் பகல் 12 மணி வரை யமகண்ட நேரமும் இருக்குது. இதனால் இந்த நேரங்களை தவிர்த்து மற்ற நேரங்களை நீங்கள் வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்புங்க. வழிபாட்டுக்குரிய நேரமாக பார்த்தீங்கன்னா 6 முதல் 7:20 வரை, 9:10 முதல் 10:20 வரை அமைந்திருக்கு. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஆடிப்பூர நாளை நீங்களும் உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயத்துக்கு சென்று அங்கு உங்களால் முடிந்த அளவுக்கு சுமங்கலி பெண்களுக்கு வளையல், குங்குமம், மஞ்சள் மற்றும் மருதாணி போன்றவற்றை கூட வாங்கி கொடுக்கலாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.